இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் ரோமையர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் திருவசனம். உங்கள் அன்பு கள்ளமற்றதாயிருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையையே பற்றிக் கொள்ளுங்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அன்பு அதுதானே எல்லாம். அன்பு இருந்தால் உங்களிடத்தில் சாந்தம் இருக்கும், தயவு இருக்கும், பொறுமை இருக்கும், பொறாமை இருக்காது, புகழ்ச்சி இருக்காது. அந்த அன்பு என்ற ஒன்றிற்காகத்தான் பிறந்த குழந்தை முதல் முதியவர்கள் வரை அனைவருமே ஏங்குகின்றார்கள். நம்மேல் ஆண்டவர் அன்பு வைத்ததால்தான் நமக்காக தன் ஒரே மகனையே பலியாக கொடுத்தார். அன்பு அது சகலத்தையும் தாங்கும். ஆம் நண்பர்களே, நாம் எப்போதுமே அளவற்ற அன்பை மற்றவர்களுக்கு வழங்க வேண்டும். நம்மை வெறுக்கிறவர்களுக்கும் கூட அன்பை காட்ட வேண்டும், பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏன் உங்களை அவர்கள் திரும்ப அன்பு செய்வார்கள் என்றா? இல்லை. அதனால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகுமே என்பதற்காக அல்ல. நீங்கள் காட்டுகின்ற அன்பு அளவில்லாத ஆறுதலை அவர்களுக்கு கொடுக்கும். அவர்கள் இருக்கும் சூழ்நிலையில் அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும். அதை வெளியே சொல்ல மாட்டார்கள், ஆனால் மனதளவில் உணர்ந்து கொள்வார்கள், ஆறுதல் அடைவார்கள். அது உங்களுக்கு ஆண்டவரின் கண்களில் கிருபையை கொண்டு வரும். இவ்வளவு உயர்ந்த அன்பை பற்றி இன்றைய திருவசனம் கூறுவது யாதெனில், உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையையே பற்றி கொள்ளுங்கள். சில நேரங்களில் விலை உயர்ந்த பிராண்ட் வாட்ச், சென்ட், ஷூஸ் இவற்றைப் போலவே போலியையும் கடைகளில் விற்பார்கள். பர்மா பசார் இங்கெல்லாம் நாம் பார்த்திருப்போம். கம்மி விலையில் கிடைக்கும். ஆனால் அச்சு அசலாக ஒரிஜினலை போலவே இருக்கும். ஆனால் அது ஒரிஜினலா? இல்லை, அதில் உண்மை அல்ல, அது போலி.
இதுபோல் பொருட்களில் மட்டும் போலி இருப்பதில்லை, மனிதர்களிலும் அவர்கள் காட்டும் அன்பிலும் போலித்தனம் இருக்கின்றது. ஃபேக் லவ், காரியம் ஆகும் வரை அன்பு காட்டுவது, பரிவு காட்டுவது, அரவணைப்பது. அவர்களின் தேவை முடிந்தவுடன் யார் என்றே தெரியாத மாதிரி முகத்தை திருப்பிக் கொண்டு சென்று விடுவார்கள். இப்படியான அன்பு அது வேண்டாம். அன்பு காட்டுவதில் கள்ளத்தனம் இருக்கக்கூடாது என்று இயேசு கூறுகிறார். நம் அன்பு மாயமான கண் தொடைப்பிற்கான பாசமாய், அன்பாய், ஆறுதலாய் என்றுமே இருக்கக்கூடாது. தீமையை விட்டுவிடுங்கள். பாசாங்காய் வாழ்வதை, அன்பு காட்டுவதை கைவிட்டு விடுங்கள். உண்மையான அன்பை உங்கள் உள்ளத்தில் அடி மனதிலிருந்து காட்டுங்கள். அது நிச்சயம் சரியான நேரத்தில் உங்களிடம் திரும்பி வரும், உங்களை காக்கும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம்மை போலவே நாங்களும் உண்மையாய் பிறரை நேசிக்க அருள்தாரும். எங்களை நாங்கள் நேசிப்பது போல எங்கள் அயலாரையும் நண்பர்களையும் உற்றாரையும் உறவினர்களையும் நேசிக்க அருள்தாரும். எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களை படைத்து ஆண்டு வருகின்ற தேவனாகிய உம்மை அன்பு செய்ய கிருபை புரிந்தருளும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.